செல்கள் உட்கரு அடிப்படையில் எவ்வாறு பிரிக்கப்படுகிறது? யூனிசெல்லுலார் உயிரிகள், யூகேரியாட்டிக் செல்கள், புரோகேரியாட்டிக் செல்கள், இரண்டு மற்றும் மூன்று. இரண்டு. சிங்கிள் என்வெலப் நியூக்ளியர் சிஸ்டம் என்பது யூனிசெல்லுலார் உயிரிகள், யூகேரியாட்டிக் செல்கள், புரோகேரியாட்டிக் செல்கள், இரண்டு மற்றும் மூன்று. மூன்று. புரோகேரியாட்டிக் செல்கள் என்பதன் பொருள் என்ன? ஆரம்பகால உட்கரு செல், உண்மையான உட்கரு செல், வளர்ச்சியடைந்த உட்கரு செல், மேற்கண்ட அனைத்தும். நான்கு. கீழ்கண்ட ஒன்று புரோகேரியாட்டின் பகுதிகள் இல்லை. செல் சவ்வு, ரிபோசோம்கள், மைட்டோகாண்ட்ரியா, பிளாஸ்மா படலம். புரோகேரியாட்டிக் செல்களின் அளவு என்ன? இரண்டு மியூஎம்மிலிருந்து மூன்று மியூஎம், ஒரு மியூஎம்மிலிருந்து மூன்று மியூஎம், ஒரு மியூஎம்மிலிருந்து ஐந்து மியூஎம், ஐந்து மியூஎம்மிலிருந்து நான்கு மியூஎம். சிக்ஸ். பொறுத்துக. கேப்சியூல் ஹான்ஸ் ரிஸ் புரோகேரியாட்டிக் யூகேரியாட்டிக் செல்கள் பிளாஸ்மா படல உருவாக்கம், நீலிலை extra chromosomal D N A, plasmid D N A இடப்பெயர்ச்சி. புரோகேரியாட்டிக் செல்களில் ரிபோசோம்கள் என்ன வகை? Seventy S, eighty S, forty five S, fifty S. Eighth one, prokaryotic செல்களில் ரிபோசோம்களின் துணை அலகுகள் என்னென்ன? Sixty S forty S, thirty S forty S, fifty S thirty S, eighty S thirty S. Prokaryotic செல்கள் யாவை? பாக்டீரியா, ஹீமோபாக்டீரியா, நீலப்பச்சை பாசி, மேற்கண்ட அனைத்தும். புரோகேரியாட்டிக் செல்களின் செல் சவ்வு எதனால் ஆனது? Protein, polysaccharide, peptidoglycan, lipid. செல் சவ்வை கண்டறிந்தவர் யார்? வான் பெனிட்டன், கொல்லிகர், நாகெல்லி, பாலெட்.
புரோகேரியாட்டிக் செல்களின் உள்ள பைலியின் வேலை என்ன? இடப்பெயர்ச்சி, இணைதல் பாலம், சுவாசம், பால் நிர்ணயம். பெப்டிடோகிளைகான் எதனால் ஆனது? N acetyl glucosamine, N acetyl muramic acid, மேற்கண்ட இரண்டும். புரோகேரியாட்டிக் செல்களில் சுவாசத்திற்கு தேவையான ஏடிபி எங்குள்ளது? பிளாஸ்மா படலம், உட்கரு, ரிபோசோம்கள், பைலி. லாஸ்ட் ஒன், புரோகேரியாட்டிக் செல்களின் உட்கருவை சுற்றி உட்கரு படலம் காணப்படாத தன்மை. நியூக்ளியஸ், நியூக்ளியாய்டு, பெரிகேரியான், மேற்கண்ட அனைத்தும். Like, subscribe, share and comment it. Thank you.